வணக்கம். நம்ம சேனலுக்கு தொடர்ந்து ஆதரவளித்துக் கொண்டிருக்கும் நல்ல உள்ளங்களுக்கு நன்றி. நாடாளுமன்ற கமிட்டிகள் மிக மிக முக்கியத்துவம் வாய்ந்த கமிட்டிகள். அந்த கமிட்டிகளில் இப்போ வந்து congress congress க்கு வந்து bjp கொடுத்துருக்கு. congress கேட்டது ஒன்று, கொடுத்தது ஒன்று. அதையும் தாண்டி இந்த பப்ளிக் அக்கௌண்ட் கமிட்டி அது வந்து ரொம்ப முக்கியமான கமிட்டி. அதில் வந்து கே சி வேணுகோபால் இருக்கார். இது எந்த கமிட்டிகள் ஏன் முக்கியத்துவம் பெற்றவை? திமுகவுக்கு எந்த கமிட்டியில் இருக்காங்க, டிஎம்சி எந்த கமிட்டியில் இருக்காங்க, நாயுடு எந்த கமிட்டியில் இருக்காங்க, அப்புறம் சமாஜ்வாதி எந்த கமிட்டியில் இருக்காங்க அப்படிங்கிறத பற்றி பார்ப்போம். தொடர்ந்து நாடாளுமன்றத்தில் வந்து இப்போ வந்து கமிட்டிகள் அப்படிங்கிறது எவ்வளோ முக்கியத்துவம் அப்படின்னு புரிஞ்சுக்கணும்னா, நம்ம மகிமா மைத்தா அவர்களை வந்து பிரச்சனை பண்ணிட்டாரு, பேசுகிறதுக்கு பணம் வாங்கிட்டாரு நந்தாங்கிற ஒருத்தர்கிட்ட அப்படின்னு சொல்லி சபாநாயகர் ஓம் பிர்லா என்ன பண்ணுறாரு, இந்த நாடாளுமன்ற குழுக்கு தான் அனுப்புகிறார். அவங்க தான் நிறைய தேவையில்லாமல் கேள்விலாம் கேட்டு, ஏன்னா மம்தா அப்படி தான், மகிமா அப்படி தான் சொன்னாங்க, நீ யாரோடு இருந்தீங்க, எத்தனை மணிக்கு ஃபோன் பண்ணீங்க, உங்கள் ஆண் நண்பர் யார், இப்படிலாம் கேள்வி கேட்டு அவங்க டென்ஷன் ஆகி ஓடி வந்தாங்க. அதுக்கப்புறம் அவங்கள பதவி விட்டு எடுத்தாங்க. அப்போ நாடாளுமன்ற குழுக்கள் தேர்ந்தெடுக்கப்பட்ட ஒரு உறுப்பினரையே பதவி நீக்கம் செய்யக்கூடிய அதிகாரம் பெற்றவை. கடந்த காலத்தில் பார்த்தீங்கன்னா எதையுமே bjp congress க்கு கொடுக்கல. ஏன்னா congress க்கு ஐம்பத்தி மூணு உறுப்பினர்கள் மட்டும்தான் இருந்தாங்க, எதிர்கட்சி அந்தஸ்து கூட கொடுக்கல. இப்போ கூட துணை சபாநாயகர் அவங்க கேட்டுட்டு இருக்காங்க, இதுவரை கொடுக்கல. கொடுக்கணும், நியாயமாக கொடுக்கணும், ஆனால் கொடுக்க மறுக்கிறாரு modi. அதாவது கீழே விழுந்தாலும் மீசையில் மண் ஓட்டலங்கிற கதை இப்போ modi பண்ணிட்டு இருக்கும்போது, இந்த நாடாளுமன்ற குழுக்கள் மொத்தம் இருபத்தி நாலு குழுக்கள் இருக்குது. இந்த இருபத்தி நாலு குழுக்களில் ராஜ்யசபா, மக்களவை ரெண்டுமே சேர்த்துருப்பாங்க. ஆக்சுவலாக ரொம்ப முக்கியமான கமிட்டி வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஒன்றில் உருவாக்கப்பட்ட இந்த பப்ளிக் அக்கௌண்ட் கமிட்டி தான். அதுக்கு இப்போ congress தலைவராக போட்டிருக்காரு வேணுகோபால். இந்த பப்ளிக் அக்கௌண்ட்ஸ் கமிட்டி ஏன் இவ்வளோ முக்கியத்துவம்னா, நாடாளுமன்றம் உங்களுக்கு தெரியும் ஒரு மூணு தடவை கூடும். மழைக்கால கூட்டத்தொடர், குளிர்கால கூட்டத்தொடர், ரெகுலர். அப்படி பார்த்தீங்கன்னா குறைஞ்சது ஒரு முதல்லலாம் நிறையா கூட்டிகிட்டு இருந்துச்சு, நூற்றி நாற்பது நூற்றி முப்பது நாள்லாம். அதிகப்படியாக ராஜீவ்காந்திலாம் இருக்கும்போது நூற்றி முப்பது நாள்லாம் கூடிச்சு. ஆனால் இன்றைக்கி பார்த்தீங்கன்னா அப்படின்னு சுருங்கி ஒரு எண்பது நாள், அதிகபட்சம் நூறு நாள் modi யோட ஆட்சியில். அது நிறையா நாள் வந்து அவர் வருவார், அதெல்லாம் இல்லை பள்ளி விட்டேன்னு சொல்லி கிளம்பிடுவார். ஏன்னா அமளியாக இருக்கும் போயிடுவாங்க. இவங்களே மசோதாவை நிறைவேற்றினா விவாதமே இருக்காது. அப்போ நாடாளுமன்றம் நூறு நாள் தான் நாடாளுமன்றத்துக்கு ஒரு எம்பி வருவார். ஆனால் நாடாளுமன்ற நிலைக்குழுக்கள் அப்படிங்கிறது ரொம்ப பவர்ஃபுல். ஏன்னா அரசுக்கு வந்து இப்போ ஒரு திட்டத்துக்கு செலவு பண்ணுறாங்களா, அந்த திட்டத்துக்கு செலவு பண்ணுற பணம் ஒழுங்காக போகுதா அப்படிங்கிறத பார்க்கக்கூடிய குழுக்கள், கல்விக்கான குழுக்கள், மருத்துவத்திற்கான குழுக்கள், விவசாயத்துக்கான குழுக்கள், சிறு குறு தொழில்களுக்கான குழுக்கள், வெளியுறவு கொள்கைகளுக்கான குழுக்கள், பாராளுமன்றம் ஒழுங்காக நடக்குதாங்கிறத பார்க்கக்கூடிய எம்பிகளுடைய செயல்பாட்டுக்காக ஒரு குழுக்கள், அரசாங்கம் வந்து மின்சாரத்தை ஒழுங்காக செலவழிக்கிறாங்களா, இப்படி ஒவ்வொரு துறைக்கும் ஒவ்வொரு குழுக்கள் இருக்குது. இந்த குழுக்களில் பொதுவாக முப்பத்தோரு பேர் இருப்பாங்க, இருபத்தோரு பேர் மக்களவை, ஒரு பத்து பேர் ராஜ்யசபா. ஆனால் பார்த்தீங்கன்னா இந்த பப்ளிக் அக்கௌண்ட் கமிட்டி அப்படிங்கிறது வந்து இப்போ வேணுகோபால் இருக்கார்ல, அதில் வந்து இருபத்தி நாலு பேர் தான் இருப்பாங்க. அதில் இப்போ வந்து ஆளை போட்டாங்க. அதில் திமுகவுக்கு ரெண்டு இடம் கிடைச்சிருக்குது. அதில் அதில் இருக்க உறுப்பினர்கள் திமுக ரெண்டு, நாயுடு ஒன்று, அப்புறம் வந்து சமாஜ்வாதி மூணு, இப்படி வாங்கியிருக்காங்க. இந்த நம்ம காங்கிரஸ்லேயே இருக்காங்க, காங்கிரஸில் ஒரு ஏழு பேர், bjp ஒரு பத்து பேர். இந்த குழுக்கள் ரொம்ப முக்கியம். இப்போ இந்த குழுக்கள் மட்டும் இல்லாமல் இன்னும், அதாவது bjp வந்து காங்கிரஸுக்கு தரேன்னு சொன்னது இதுதான். மக்களவையில் மூணு, ராஜ்யசபா ஒன்று தான் அவங்க முதல்ல இருந்தே சொல்லிட்டு இருக்காங்க, அதுதான் கொடுத்துருக்காங்க. modi விடாப்பிடியாக இருந்தார், கொடுத்தரலான்னு ராஜ்நாத் சிங் சொல்லும் போது இன்னும் கேட்கல. இப்போ என்னாச்சு என்னாச்சு மொத்தமாக இந்த குழுக்களில் பார்த்தீங்கன்னா congress கேட்டது அஞ்சு, எது மக்களவையில் அஞ்சு கேட்டாங்க, ராஜ்யசபாவில் ஒன்று கேட்டாங்க. ஆனால் கொடுக்க மாட்டேன்ட்டு இதுதான் கொடுத்துருக்காரு. சரி, வேறு என்ன பண்ணுறது, கொடுக்க மாட்டேங்கிறாரு, என்ன தான் பண்ணுறது? இவ்வளோ நேரம் பேசி பேசி பார்த்தாங்க, வாங்கிட்டாங்க. சரி, இதனால் modi அரசாங்கத்துக்கு என்ன பிரச்சனை வரும்? ஏற்கனவே இப்போ வாங்கியிருக்கிறது என்னென்னா, ராஜ்யசபா குழுவில் கல்வி வாங்கியிருக்காங்க. கல்வித்துறை சம்மந்தப்பட்டதெல்லாம் இனிமேல் வந்து பி காங்கிரஸ்காரர் தான் தலைவர். அதேமாதிரி இங்கே வந்து எக்ஸ்டர்னல் அஃபேர்ஸ், வெளியுறவு கொள்கை, அதுக்கப்புறம் அந்த ஊரக பகுதியில் செலவழிக்கக்கூடிய அந்த தொகை இருக்குல்ல அது. சரி, இந்த இந்த குழுக்கள்லாம் சொல்கிறீங்களேங்க, இந்த குழுக்கள் பற்றி ரொம்ப நம்ம டெக்னிக்கலாக பேசாமல் இந்த குழுக்கள்னால என்னங்க பாதிப்பு பிஜேபிக்குன்னு கேட்கலாம். ஏற்கனவே இடி, சிபிஐ உள்ளிட்ட தலைவர்களை நியமிக்கக்கூடிய இடத்துக்கு ஒரு மூணு நாலு பேர் இப்போ இருப்பாங்க. அதில் இப்போ rahulgandhi நீங்கள் ஆலோசிக்கணும், கண்டிப்பாக அவரை கூப்பிட்டு கேட்கணும். அந்த ஒரு சங்கடம் இன்றைக்கி மோடிக்கிட்டு இருக்குது. எதிர்கட்சி தலைவர் ஆகிட்டார். அது மட்டும் இல்லாமல் இப்போ எந்த விதமான திட்டங்கள், இப்போ பொதுக்கணக்கு குழுவில் வந்து வேணுகோபால் இருக்கிறதுனால எந்த விதமான திட்டங்கள் அரசாங்கத்துக்கு போட்டாலும் அந்த திட்டத்தில் என்ன நடக்குது, எவ்வளோ செலவாயிருக்கு அப்படிங்கிற விஷயத்தை இப்போ வேணுகோபாலால் கிளப்ப முடியும். கடந்த காலங்களில் யாருமே இல்லை. அதனால தான் சிஏஜி ரிப்போர்ட் வரும்போது கூட பெருசாக பேசப்படல. அரசாங்க வெளியிட்ட தணிக்கை குழு, அது தனி அமைப்பு. அவங்க என்ன சொல்கிறாங்க, ஐயா நெடுஞ்சாலைத்துறையில் பெரிய அளவு ஊழல் நடந்திருக்குது, சுங்கச்சாவடியில் மிகப்பெரிய அளவு ஊழல் நடந்துக்குது, மருத்துவம் காப்பீடு அதில் பெரிய ஊழல் நடந்துக்குதுன்னு சொன்னுச்சு. அப்போ சொன்னுச்சு. இப்போ ஏன் சொன்னுச்சுன்னா அந்த நிலைக்குழுக்கள் சரியாக வேலை பார்க்கல, ஏன்னா எல்லாம் bjp ஆள். ஆனால் இப்போ அப்படி இல்லை, நிலைக்குழு தான் சரியாக வேலை பார்க்குமே. congress இருக்காங்களா, அவங்க எங்கெங்கே என்ன வேலை இதையே கண்டுபிடிக்கிறதே வேலை. சுருக்கமாக சொன்னால் தமிழ்நாட்டில் இந்த மாதிரி குழு இருக்குது. நம்ம செல்வ பெருந்தகை இருக்கார், வேல்முருகன் இருக்கார், திமுக கூட்டணி கட்சி, இவங்க எல்லா ஊருக்கும் போவாங்க. ஸ்கூலில் ஒழுங்காக சம்பளம் கொடுக்குறாங்களா, அங்கே கழிப்பறை வசதி எல்லாம் ஆராய்வாங்க. இது என்னென்னா இந்த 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 இது இந்த அமைப்பு உருவாக்கப்பட்டது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தொன்னில் முதல்ல இந்த பப்ளிக் அக்கௌண்ட் கமிட்டி தான் உருவாக்கப்பட்டது. அது எதிர்கட்சிக்கு தான் கொடுக்கணும் அப்படிங்கிறது அப்போ ஒரு எழுதப்படாத ஒரு நடைமுறை. ஆனால் கடந்த காலங்களில் அதை வந்து modi அரசாங்கம் செயல்படுத்தலை. இன்றைக்கி செயல்படுத்த வேண்டிய அவசியம் வந்துருச்சு. மறுபடியும் நம்ம சொல்கிறோம், இந்த விஷயத்தை பொறுத்த வரைக்கும் congress நினச்சது கிடைக்கல, ஆனால் கிடைச்சதை பிடிக்கணும்பாங்கல்ல, அந்த மாதிரி தான். இப்போ இனிமேல் வந்து அந்த குழுக்கள் ஒரு குழுவில் சொல்லிட்டாங்க திமுக ரெண்டு, அநேகமாக எல்லா குழுக்கள்லையும் திமுகவுக்கு ரெண்டு ஒன்று உறுப்பினர் கிடைக்கும். ஏன்னா சமாஜ்வாதி முப்பத்தேழு சீட் இருக்காங்க, டிஎம்சி மம்தா பானர்ஜி ஒரு இருபத்தொம்போது சீட் இருக்காங்க, நம்ம திமுக இருபத்தி ரெண்டு. அப்போ இதெல்லாம் இதை விட்டுட்டு நீங்கள் வந்து அவங்களெல்லாம் குழுக்கள் இல்லாமல் நீங்கள் ஒன்றும் பண்ண முடியாது. இந்த குழுக்களின் மூலமாக இனிமேல் குடைச்சல் ஆரம்பம் bjp க்கு ஆரம்பிங்கிற முதல்ல மாதிரி இவங்க தான் தோன்றித்தனமாக எதுவும் பண்ணிட முடியாது. குறிப்பாக இந்த பெண்கள் பெண்களுக்கான முன்னேற்றம், பெண்களுக்கான விஷயத்தை பொறுத்த வரைக்கும் நாடாளுமன்றத்தில் பய நிறைய பண்ணிட்டு இருக்காங்க. ஆனால் பெருசாக எதுவும் வர வரல. ஏன்னா இதுக்கு இதற்கான அமைச்சர் யாருன்னா போன தடவை ஸ்மிருதி இரானி. அப்போ குழுக்கள் இருந்ததில்ல, அந்த குழுக்கள் முழுக்க முழுக்க bjp யுடைய ஊதுகுழலாக இருந்துச்சு. congressல இருந்து யார், அதில் congressல ஒரு உறுப்பினர் ஏதோ இருந்தாங்க, யார் சொன்னாலும் எதுவும் கேட்கறது இல்லை. ரெண்டு மூணு கூட்டத்துக்கு congressக்கு அழைப்பே விடுக்கல போன தடவைலாம், திமுகவுக்கு அழைப்பு விடுக்கல. அப்போ வந்து சுப்ரியா சுலே வேறு அதில் இருந்தாங்க, அவங்களையும் கூப்பிட்றதில்ல, கனிமொழியும் கூப்பிட்றதில்ல. இப்படி பெரிய பல விஷயங்கள் நடந்தது. இதை பேசுறதுனா பெருசாக பேசலாங்க. என்னென்னா ஏழை சொல் அம்பேர அம்பலம் ஏறாதுமாங்களா, அந்த மாதிரி போன தடவை நடந்தது என்னென்னா, ஸ்மிருதி இரானி அவர்கள் அந்த குழுவில் வந்து டெல்லியில் வந்து ஒரு கூட்டம் நடத்துகிறாங்கன்னு சொல்லிட்டு இங்கேருந்து சுப்ரியா சூலோ கனிமொழிலாம் போயிட்டாங்கன்னு நினைக்கிறோம், நம்ம நினைவு சரியாக இருந்தால். அப்புறம் கேன்சல் பண்ணாங்க. ஏன்னா அந்த அம்மா வந்து வேறு ஏதோ ஒரு விஷயத்துக்காக போகிறேன் அப்படின்ட்டு இந்த மாதிரிலாம் பண்ணுவாங்க. இந்த குழுக்கள் ஒழுங்காக செயல்பட வேண்டிய கட்டாயத்துக்கு வந்துருச்சு. ஏன்னா குழுவுடைய தலைவர் இப்போ வேணுகோபால் இருக்கிறார், அந்த குழு ஒழுங்காக செயல்படும். ராஜ்யசபாவில் கல்வித்துறை ஒழுங்காக செயல்படும். தர்மேந்திர பிரதான் நிறைய கேள்வி கேட்கலாம். இப்போ என்ன சிக்கல், இப்போ கல்வித்துறையில் வந்து இப்போ திமுக கல்வித்துறை கேட்குதான் ராஜ்யசபாவில் கேட்டு வாங்குவாங்கன்னு நினைக்கிறோம். ஏன்னா இப்போ மா இந்தியா இந்த பிஎம்ஸ்டி ஃபண்டு எதுனாலும் இவங்க செலவு பண்ணுற விஷயங்கள் எல்லாம் இந்த குழுக்கள் கணக்கு கேட்க உரிமை இருக்கிறது. நீங்கள் கேட்குறது ஞாபகம் இருக்குது, கணக்கு கேட்கலாம் உரிமை இருக்குதுங்க, modi கணக்கு சொல்லுவாரான்னு. ஒன்றுமே இல்லாமல் குதிரை மாதிரி பறந்துட்டு இருந்த உடனே கடிவாளம் போடக்கூடிய விஷயத்தில் இந்த விஷயம் நடந்திருக்குது. மறுபடியும் நம்ம சொல்கிறோம், இந்த நிலைக்குழுக்கள் அப்படிங்கிறது வந்து பாராளுமன்ற ஜனநாயக நடைமுறையில் ரொம்ப ரொம்ப அவசியமானவை. நாடாளுமன்ற குழுக்கள் அதையும் தாண்டி இந்த எம்பிக்களுக்கு கடுமையான நிறைய வேலை இருக்கும், தொடர்ந்து இயங்கிட்டு இருக்க மாதிரி இருக்குன்னா வரவு செலவு கணக்கு எதையே பார்க்க வேண்டிய வேலை தானே அதில் இருக்கும். என்ன ஒன்று, இருபத்தி நாலு கமிட்டியில் மொத்தமே ஐயா நாலே நாலு கமிட்டியில் தான் கொடுத்துருக்காரு. இங்கே மூணு, இங்கே ஒன்று. ஆனால் இந்த கமிட்டியும் போன தடவை இல்லாததுனால இப்போ அதுக்கு ஒரு எதிர்கட்சிகளுக்கு ஒரு சந்தோஷம். மறுபடியும் சொல்கிறோம், இது எல்லாம் எப்போ எது வரைக்கும் ஓடும்? இந்த நாலு மாநில தேர்தல் இப்போ என்ன நடந்துட்டு இருக்குது? மகாராஷ்டிரா, ஹரியானா, ஜார்க்கண்ட், காஷ்மீர், இந்த நாலில் மூணில் இப்போ congress ஜெயிக்கிற மாதிரி இருக்குது. அப்படி ஜெயித்தால் இந்த நிலைக்குழுக்கான அதிகாரம் இன்னும் அதிகமாகும். ஏன்னா இவங்க இன்னும் சவுண்டாக பேசுவாங்க.
இப்போ பேசுகிற சவுண்டோட அப்போ அதிகமாக இருக்கும், பெரிய கலாட்டம் நடக்கும். நீங்கள் எழுதி வச்சுக்கோங்க, கல்வியிலாம் பாருங்கள் பயங்கர கலாட்டம் நடக்கும். இதுவரை கமிட்டி வந்து அமைதியாக நடந்தது, இனிமேல் அமைதியாக நடக்காது. கமிட்டிக்கு போகும்போது திமுக சத்தம் போடும், அதெல்லாம் ஒத்துக்க முடியாதுங்க, அதெல்லாம் நாங்கள் ஒன்றும் பண்ண முடியாது அப்படின்னு சொல்லி என்னென்ன பிரச்சனை பண்ண முடியுமோ அதெல்லாம் பண்ணுவாங்க. அதனால் நம்மை பொறுத்தவரைக்கும் பப் பப்ளிக் அக்கௌண்ட் கமிட்டியில் இவங்க போனது வந்து மிகப்பெரிய ஒரு விஷயமாக தான் நம்ம பார்க்குறோம். இந்த கமிட்டியை பொறுத்த வரைக்கும் இருபத்தி நாலு பேரில் திமுக ரெண்டு வாங்கினது வந்து உண்மையிலேயே வந்து திமுகவுடைய சாதுரியம் தான் சொல்லலாம். ஏன்னா இவர் இவர் முப்பத்தேழு சீட்டு வச்சிருக்க நம்ம அகிலேஷே மூணு தான் வாங்கியிருக்காரு. டிஎம்சி இருபத்தொம்போது, அது ரெண்டு தான், அதோடு சேர்த்து இவங்களும் ரெண்டு கொடுத்துருக்காங்க போது congress திமுகவுக்கு வாங்கி கொடுத்துருக்குன்னே சொல்லலாம். மற்றபடி மறுபடியும் நம்ம சொல்கிற மாதிரி congress திமுக உடையுங்கும் போது இப்போ congress திமுகவுக்கு பண்ண வேலையெல்லாம் பார்க்கும்போது மம்தா பானர்ஜிக்கு கொடுக்குற முக்கியத்துவத்தை விட இன்னைக்கு திமுக கொடுக்கறத நம்மளால் பார்க்க முடியுது. இந்த நிலைக்குழுக்கள் இனிமேல் bjp க்கு ஒரு பெரிய தலைவலியாக அமையுங்கிறதுல மாற்று கருத்தே இல்லை. இன்னும் இந்த இதில் வந்து என்னென்னா தன்கீர் அந்த நாடா நாடாளுமன்ற தலைவர் இருக்கார்ல, ஜன துணை ஜனாதிபதி, அவர் சில வேலையெல்லாம் பண்ணியிருக்கிறதா சொல்கிறாங்க. அதுதான் இப்போ பெரிய பிரச்சனையாகுது. கடைசி வரைக்கும் இந்த கிரண் ராஜு கொடுக்கக்கூடாதுங்கிறதுல உறுதியாக இருந்திருக்காரு. ராஜ்நாத் சிங்க்கு ஃபோன் மேலே ஃபோன் போட்டு மறுபடியும் ஃபோன் மேலே ஃபோன் போட்டிருக்காங்க, அவர் எடுக்கவே இல்லையா. இந்த அதிருப்தி congress இல் ஓடிட்டு இருக்குது. ஏதாவது கொடுக்கறத போ கிடைச்சா போதுங்கிற நிலைமைக்கு congress வந்தது. ஏன்னா modi வந்து அவ்வளோ அடம்ட்டாக இருக்காரு. பொறுத்திருந்து பார்ப்போம். மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.